என்னை பெற்றெடுப்பவள் நீயே, என் உற்ற துணையும் நீயே, என்னை சீராட்டி சீராட்டி வளர்ப்பவள் நீயே, துர்க்கை அம்மா என்றால் அமுதூறும்.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, நம்மை பெற்றவளை பேணினால் உற்ற தெய்வம் நம்மை தேடி ஓடோடி வரும். எப்படி என்கிறீர்களா? என் அம்மா நிறைய பெண் பிள்ளைகளை பெற்றார். அவர்கள் அனைவரும் என் அம்மாவிற்கு உதவியாய் இருக்க மாட்டார்கள். எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து என் அம்மாவிற்கு மிகவும் உதவியாய் இருப்பேன். அதுவும் குறிப்பறிந்து செய்வேன். எனக்கு திருமணம் ஆகும் வரை இது தொடர்ந்தது. என் அம்மா அவரது கடைசி காலம் வரை இதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இதனால்தான் என் தெய்வம் என்னை தேடி வந்து என்னை காத்து கொண்டிருக்கிறாள் என்ற எண்ணம் எனக்கு வரும். நான் இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவளாய் இருந்தாலும் செய்வினைகளை நம்ப மாட்டேன். நம்பும்படியான விஷயம் 40 வருடத்திற்கு முன்பு நடந்தது. இப்பொழுதும் நடந்தது. எப்படி என்றால், 40 வருடத்திற்கு முன்பு வெளி பிரச்சனைகள் அடுக்கடுக்காய் வந்து கொண்டே இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஒரு கனவு. யாரோ ஒரு ஆண் எங்கள் மனையில் ஏதோ புதைக்க வருகிறார். என் அன்னையோ கையில் கடப்பாறையுடன் அவனை துரத்தி கொண்டே ஓடுகிறாள். என் குலதெய்வமோ காவி வேட்டி கட்டிக்கொண்டு ஒரு சிறிய செடியை வாசல் எதிரில் நட்டுவிட்டு, இந்த செடியை வைத்து விட்டேன், எந்த செய்வினையும் உன்னை ஒன்றும் செய்யாது என்று சொல்கிறது. கனவும் கலைந்தது. என் கணவரிடம் விடிந்தவுடன் கூறினால், செய்வினையாவது செயப்பாட்டு வினையாவது என்று தமிழாசிரியர் மொழியில் பேசினார். இன்று வரை என் அன்னை எனக்காக செய்யும் விஷயங்கள் இப்படித்தான் இருக்கிறது. எனக்கு அறிந்தவர்கள் வீட்டில் ஏதாவது செய்வினைகளோ ஏதோ ஒரு கெட்டதோ இருந்தது என்று சந்தேகம் வந்துவிட்டால் என்னை வீட்டிற்கு அழைத்து செல்வார்கள். உண்மையாய் அங்கு ஏதாவது இருந்தால் நுழையும் போதே எனக்கு காலில் இடித்து ரத்தம் வரும், அல்லது அதிக தாகம் எடுக்கும், வியர்க்கும். இதை வைத்து நான் அறிந்து கொள்வேன். அதற்கு என்னிடம் உள்ள மருந்து விபூதியும் அன்னையின் பிரசாதமுமே ஆகும். சமீபத்தில் எனக்கு தெரிந்த மிகவும் பொறாமை கொண்ட ஒரு பெண்மணி என் வீடு தேடி வந்து என்ன கூறினார் என்றால், எந்த செய்வினை உங்களை என்ன செய்துவிட முடியும் என்றார். நான் எதுவும் சொல்லாமலேயே இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு சென்றார். அவர் ஏதாவது செய்திருப்பாரோ என்று என் அன்னையிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டாமே, அவளே கவனித்து கொள்கிறாளே. துர்சக்திகளிடமிருந்து நம்மை என்றும் காப்பவள் சுயம்பு துர்க்கை அல்லவா? இந்த காவல் தெய்வம் நம் அனைவருக்கும் பொதுவானவள் தானே.
ஒரு வீட்டில் துர்சக்தி இருந்தது. அது எப்படிப்பட்டது என்பதை என் அன்னை எனக்கு எப்படி காட்டி கொடுத்தாள் என்ற விவரத்தை அடுத்த பதிவில் சொல்கிறேன் அன்பு நேயர்களே.